காணலையே
காணலை எப்போ காண்பேனோ அரக்கனே.
என்னைய போகால் வேணும்
ஏ இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே, நாம எப்போ காண்பேனோ அரக்கனை. ஏ ஏ ஆ
யாரக்கா அரக்கா அரக்கா என்று
ஏ அரக்கா என்று,
யாரக்கா என்று
அரக்கா என்று,
அவன் ஐந்து ஆறு சத்தம் போட்டான்.
ஏ அரக்கா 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 என்று
அரக்கா என்று
என்று
ஐந்து ஆறு சத்தம்
இந்த ஸ்டாண்டுலாம் இடம் இல்லை.
சத்தம் போட்டாயே.
போட்டான்.
ஏ
அடே அரக்கா, இருந்து தவம் இருக்கும் வல்லரக்கா, ஈசன் உன்னை அழைக்க
ஏ அரக்கா, ஆமையா
இதை மாட்டி விடலாமா?
சொன்னார் மகனே.
மகனே,
இதை மாட்டலாமா? அதில் ஸ்டாண்டில் இல்லை, அதை அழிக்கணும்.
வருந்தி தவம் இருக்கும் வல்லரக்கா,
ஆமையா
அப்படியா?
வள்ளல் பகவான் உன்னை அழைக்க சொன்னார் என்று
அழிச்சிட்டு மாட்டணும். எதுல? ஃபுல்லாயிட்டு இந்த ஸ்டாண்டில்.
ஆமையா
இதுலையா? ஆ, இப்போ அதில் கட்டாயிடுச்சு.
நந்தி தேவன் இப்படி ஐந்தாறு சத்தம் போட்டு அழைத்த போது
அதே மாதிரி நான் பழத்தை ஃபுல்லாக அழிச்சிட்டு பாடு போட்டிருக்கேன்.
அழைத்த போது
அரக்கன் அப்பந்தான் லேசா புத்தை விட்டு வெளியே எட்டி பார்த்தான்.
அது மாதிரி இதுலேயும் இப்போ ஃபுல்லாகிடுது.
நான் பார்க்கின்றான்.
ஆனால் முப்பது ஜிபி இருந்தது, எப்படி ஃபுல்லாச்சுன்னு தெரியல.
ஆடிய கூத்து ஆடினாலும்
சரி,
கெச்சடியில் போட்டேன் போல.
காரியத்திலே கண்ணா இருக்கணுமா.
புல்
கண்டிப்பா.
எப்படி கண்ணா இருக்கணும்?
கச்சடி புல் கச்சடியில் போட்டால் டக்குன்னு இதாயிரும்.
நம்ம என்ன வேலைக்கு வந்தோமோ அதை சரியா பார்க்கணும்.
அதை கரெக்டா பார்க்கணும்.
நம்ம தேவையில்லாம சேட்டை பண்ணிக்கிட்டு வந்த காரியத்துல கோட்டை விடக்கூடாது.
அதை அழிக்கணும், எடுத்து அழிச்சிட்டு திருப்பி மாட்டணும்.
நம்ம எந்த வேலைக்கு வந்தோமோ அதை கரெக்டா பார்த்தோம்னா அடுத்தவனுக்கு இடைஞ்சல் இல்லாம இருக்கும்.
ஆ ஆமையா,
கரெக்டா தொழில் நடந்துகிட்டு இருக்கும்.
நானும் நிறைய
சரி,
அதனால வந்து
கிடந்து அழிச்சிட்டு தான் கொண்டு வந்தோம்.
அதனால ஆடிய கூத்து ஆடினாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்.
ஆ நானும் நிறைய கரகாட்டம்லாம் கிடந்து அழிச்சிட்டு தான் கொண்டு வந்தோம்.
இருக்கணும்.
மாடு தப்பினா செடி எல்லாம் கண்ணு,
ஆமாம், அழிக்கணும். நான் அழிக்கலை, டைம்
கண்ணு,
தூண்டியக்காரனுக்கு முதப்புல கண்ணு.
இல்லை எனக்கு.
ஆமையா,
உங்ககிட்ட நான் பேசணும்ல, அப்போ தான் வேலையை
மாடு தப்புனா செடியெல்லாம் கண்ணுன்னா,
ஆ
முடிச்சுட்டு வந்தேன், அப்படியே வந்துட்டேன்.
மாடு தப்பி போயிட்டுனா எந்த
சரி,
ஏதாவது கரெக்ஷன் பண்ணி
ஊராந்தோட்டத்துல போய்
ஆமா,
கொண்டு வரல.
முளை செடியில போய் நிற்கும், இல்ல பருத்தியில போய் நிற்கும்,
ஆமாம், பழசெல்லாம் அழிக்கணும்ல.
ஆமா
இல்ல தக்காளியில போய் நிற்கும்.
எங்கெல்லாம் செடி இருக்கோ அங்கெல்லாம் நம்ம மாடு நிற்குமானு நம்ம கண்ணு தேடும்.
ஆமா, கண்டிப்பா.
தேடும் தேடும்.
கையில் பிடிக்க முடியாது எனக்கு.
அதான் மாடு தப்பினா செடியெல்லாம் கண்ணு என்பார்கள்.
இப்போ நான் வந்துட்டு அவ்வளோ தூரம் வண்டி ஓட்டிட்டு வந்து
ஆ என்பார்கள்.
அதை போல் இந்த அரக்கன் தவம் இருந்தாலும் இருந்தார்,
நிற்கல, அதே எனக்கு கை வளையுது, பிடிக்க முடியாது.
ஆ இருந்தான்
சிவபெருமான் தான் நாமளை அழைக்க வந்து விட்டாரா என்று
நான் அதுக்காக ஸ்டாண்டு வாங்கிட்டேன்.
ஆ என்று
நந்தி தேவனுடைய சத்தத்தை கேட்ட அந்த வல்லரக்கன்
இது ஆயிரம் ரூபா இருக்கும், ஒரு ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன்.
அரக்கனாகப்பட்டவன்.
அவன் புத்தை வீட்டுக்கு இறங்கி ஓடோடி வாரா. அவன் நந்தி தேவன் முன்னா.
ஆலை.